ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்க்க போகிறது ஆறாம் வகுப்பு கணிதம் மூன்றாம் பருவம். அதில் ஃபஸ்ட்டு பாடம் பார்த்திங்கன்னா பின்னங்கள். அதில் பாருங்கள், பின்னங்களின் பெருக்கல்னால் பின்னங்களோட பெருக்கல் நம்ம எப்படி பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. இரண்டு பின்னங்களின் பெருக்கல் பலன் பார்த்திங்கன்னா இரண்டு பின்னங்களின் தொகுதிகளின் பெருக்கல் பலன் பை இரண்டு பின்னங்களின் பகுதிகளின் பெருக்கல் பலன். இது தொகுதினா மேலே இருக்கிற நம்பர் என்ன வருதோ ரெண்டு பின்னத்தில் அது டைரெக்டாக அப்படியே பெருக்கி போட்டணும். அதே பகுதியில் என்ன வருது நம்பர் அது அப்படியே பெருக்கிட்டு நம்ம போட்டுடணும். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு. அதே பாருங்கள், எடுத்துக்காட்டு 16 கொஷின் பாருங்கள். மருது என்ற பால்காரரிடம் 4 பால் புட்டிகள் இருந்தன. ஒவ்வொன்றிலும் 1/2 லிட்டர் பால் இருந்தது எனில் அவரிடம் இருந்த மொத்த பாலின் அளவு எவ்வளவு? 4 புட்டிகள் இருந்தால் அப்போ 4ஆல் இது நம்ம பெருக்கிடணும். அப்போ பெருக்கினீங்கன்னா உங்களுக்கு ஆன்சர் கிடச்சிடும். அப்போது ஆன்சர் பாருங்கள், ஃபஸ்ட்டு என்ன எழுதலாம்? மருது விடம் இருந்த பாலின் அளவு is equal to பாருங்க எவ்வளோ, 4 மடங்கா. அப்போது 4 மடங்கு 1 1/2. அப்போ 4 மடங்குனா இந்த இடத்துல கூட்டல் வரும். இந்த இடத்துல அது இது ஒன்றுக்கு நடுவில் பார்த்தீங்கன்னா கூட்டல் வரும். 4 மடங்குனா இது 4 மடங்கு இருக்குது இவ்வளோ. அப்போ இது பெருக்கல், இது இப்படியா இருந்தாலும் அதே ஆன்சர் தான், இங்கே நடுவில் கூட்டல் வரும். அது வச்சு நம்ம ஆன்சர் எழுதலாம். 4 பெருக்கல் 1 1/2னா எப்படி எழுதலாம்னா 4 பெருக்கல் இது ஒன்றுங்களா, அப்போ 1 கூட்டல் 1/2. புரிஞ்சுதுங்களா? அப்போது 4ஆல் நம்ம எல்லாமே பெருக்கணும். அப்போ 4ஆல் பெருக்குனீங்கன்னா பாருங்கள், இது 4ஆல் பெருக்குனீங்கன்னா 4 வந்துடும். அதுக்கப்புறம் இது 4ஆல் பெருக்குனீங்கன்னா 4ன்னு வந்துடும். இது பாருங்கள், இங்கே 2 இருக்குது, இது பெருக்கல் இருக்குது, இது வகுத்தல் இருக்குது. அப்போது கேன்சல் ஆகும். அப்போ 4/2ன்னு வரும் இந்த இடத்துல. அப்படி வந்துச்சுன்னா என்ன ஆன்சர் வருது? 1 2 2 2 2 4ன்னு வரும். அப்போ 2 மட்டும் தானே வருது. அப்போ இந்த இடத்துல 2ன்னு வரும். அப்போ மறுபடியும் இது கேன்சல் பண்ணிங்கன்னா பாருங்கள், 1 2 2 2 2 4. அப்போ 2 2 4னா இது எவ்வளோ மீறுது? 4 கூட்டல் 2. அப்போ கூட்டினீங்கன்னா எவ்வளோ? 6. அப்போ மொத்தமாக எவ்வளோ பால் இருக்குன்னா 6 லிட்டர். புரிஞ்சுதுங்களா? இது கொழுப்பாதீங்க, ஏன்னா ஃபஸ்ட்டு இது 4ஆல் மொத்தமே நீங்கள் பெருக்கணும். ஃபஸ்ட்டு இது 4ஆல் பெருக்கினா 4 வரும், இது 4ஆல் பெருக்கினீங்கன்னா 4 வரும். இது இங்கே வகுத்தல்ல இருக்குது, இது பெருக்கல்ல இருக்கு. அப்போ 4/2ன்னு வரும். 4/2க்கு தான் இது ரெண்டாலாம் வாய்ப்பாடில் அடிச்சிங்கன்னா 2ன்னு வரும் இந்த இடத்துல. இது ஃபஸ்ட்டு நம்ம 4ஆல் வகுக்கிறதுனால இங்கே 2 வருது. அதுக்கப்புறம் மறுபடியும் இது கேன்சல் பண்ணுறோம், 1 2 2 2 2 4ன்னு. அப்போது இது 2 நம்ம கூட்டுறோம், கூட்டிட்டு 6 லிட்டருன்னு வருது. அப்போது தேர்ஃபோர் மருதுவிடம் இருந்த மொத்த பாலின் அளவு is equal to 6 litre. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர்.